இது வந்து ஒரு சாதாரண விஷயம் மீன் பிடிக்கிறதுன்றது. அதாவது ஒரு ஒரு பெரிய விலை மதிக்க முடியாத பொருளை திருடுறதில்ல. உற்பத்தி மீன்றது வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதாவது மீன் வளன்றது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உதாரணமாக வந்து ஒரு வைர சுரங்கத்தில் போய் வந்து திருடிட்டு வந்துட்டாங்கன்னா அது அர்த்தம் வேறு. இது அப்படி இல்லை, மீன் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும். பெரிய திருட்டாது மீன் வந்து இப்போ இலங்கையில் இருக்கிற மீன் அந்த நாட்டு மீன் தானே உத்தரவாதம் இருக்கா? மீனுன்றது வந்து இங்கேருந்து கிளம்பி அது பத்து கிலோமீட்டர் போகும், இருபது கிலோமீட்டர் போகும், முப்பது கிலோமீட்டர் போகும். எந்த இடத்துல உற்பத்தி ஆகுது, அது எந்த மீன் எந்த நாட்டுக்கு சொந்தமான மீனுன்றலாம் ஒரு ஒரு உத்தரவாதம் கிடையாதுல்ல. மேட் இன் இந்தியா மாதிரி, மேக் இன் இந்தியா மாதிரி மேக் இன் இலங்கைனா இருக்கும், இருக்காது. திமிங்கலம் அங்கேருந்து இங்கே வரும், இங்கேருந்து அங்கே போகும். பட் இது வந்து ஒரு ரெண்டு நாட்டுகளுக்கு இடையே வந்து ஒரு புரிதலும் அது வந்து ஒரு பொறுமையும் வந்து நம்ம இலங்கை அரசாங்கம், இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு அத்துமீறல் இப்போ வந்து ஒரு நாட்டினுடைய எல்லையை பிடிச்சிருக்கிற விஷயம் அது. கடல்ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பொதுவான ஒரு எல்லா பகுதியும் போயிட்டு வர்ற மீன் வளம் தான் அது. இங்கே உற்பத்தியாகி அங்கே போவோம், அங்கே உற்பத்தியாகி இங்கே வரும். இதை வந்து இப்படி பண்ணிடணும். இப்போ அவங்க வந்து ஒரு இந்த இலங்கை அரசனுடைய கடற்படையினுடைய வந்து ஒரு இந்த அத்துமீறல் அடாவடிலாம் இருக்கிறதுனால நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துடணும், இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் எப்படி பண்ண முடியும்? என்ன போலீஸ் போட்டு தடுக்க முடியாது, அல்லது அங்கே பெருசு ஒரு கோடு போட்டு நம்ம வந்து பார்டரில் வந்து ஒரு பெரிய எதுவும் தடுப்பு சுவர் கட்ட முடியாது. ஒரு விட்டு கொடுத்து அல்லது வந்து ஒரு புரிதலோடு நடந்துக்கிட்டால் இந்த பிரச்சனைகள் வராது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து இலங்கை இராணுவத்துக்கிட்ட இல்லை, இலங்கை கடற்படைக்கிட்ட இல்லை. அவசரப்படுறாங்க.
எத்தனை படகு சார் இருக்குது இது வரைக்கும் மொத்தமாக நம்மளது ஏதாவது கண்டுபிடிக்க?
கிட்டத்தட்ட ஒரு இருபது படைக்கு மேலே இருக்குது.